ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 23/12/2023 சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. காலை 6:27 பின்பு துவாதசி. நட்சத்திரம் பரணி. இரவு 10:34 பின்பு கிருத்திகை. நல்ல நேரம் காலை 7:30 8 மணி வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம், ஹஸ்தம். வைகுண்ட ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 5, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ்நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நல்ல சிந்தனைகள் பெருகி அந்த நல்ல சிந்தனைகளை நன்மையாக பயன்படுத்தி உண்மையான உயர்வுகளை சந்திக்கக்கூடிய நன்மையான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மெழுகுவர்த்தியை விட மெய்யான பக்தியே மேன்மையானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி இந்திர பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வீடாக இருந்தாலும் நாடாக இருந்தாலும் உங்களை நடுநிலையோடு பாராட்டக்கூடிய நன்மையான நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தானத்தில் சிறந்த நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வம்சாவளி தெய்வமாகிய குலதெய்வம் வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கல்விக்கு அதிபதி புத்திக்கு அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு முழுமையான சாதகமாக இருக்கிறதுனால கடல் கடந்து புகழ் கிடைக்கக்கூடிய, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதனை படைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறுதியான மனம் இருந்தால் தகுதியான வாழ்வு அமையும் என்பதில் கவனம் கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கச்சிதமாக செயல்பட்டு நிச்சயமான வெற்றிகளை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த நாட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் குடியிருக்க முயற்சி செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கர்ப்பக லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு லட்சியம் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான காலங்கள் உருவாகும். முன்னேற்ற காலத்திற்குண்டான சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களுடைய முழு முயற்சிகளுக்கு பெரும் மகிழ்ச்சி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ராகங்களையும் கீதங்களையும் நேசிக்கிற நாம வாழ்க்கையின் வேதங்களையும் நேசிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி முக்குருணி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நல்ல நாள். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானங்களை சம்பாதித்து அதன் காரணமாக உங்களுக்கான வெகுமானத்தை மிகுதியாக்கக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புதையல் கிடைச்சா யோகம்தான், ஆனால் நல்ல இதயம் கிடைச்சா அதைவிட யோகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தாட்சாயினி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உறவுகள் வகையில் ஒற்றுமை அதிகரிக்கும். வரவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வசந்தமான வரவுகள் கிடைக்கும். வரக்கூடிய வரவுகளை வகையான செலவு செய்யக்கூடிய பாக்கியம் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தரித்திரத்தில் பிறந்தாலும் சரித்திரம் படைக்க முயற்சி செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி கலியுக வரதரை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய சொல்வாக்கு மூலமாகவே உங்களுக்கான செல்வாக்கை அதிகப்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. வீண் வம்பு வழக்குகள் விலகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான் என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தாய் மூகாம்பிகை தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அலுவலக மேன்மை கிடைக்கக்கூடிய நல்ல நாள். நீங்கள் எந்த மாதிரியான உத்தியோகமாக இருந்தாலும், எந்த மாதிரியான சிறிய கம்பெனி அல்லது பெரிய கம்பெனியாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பருவ வயதில் உருவத்தை பார்த்து ஏமாறாமல் இருப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி நவதானிய கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு உன்னதம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுக்கான வெகுமானமும் வருமானமும் உயரக்கூடிய உன்னதமான வாய்ப்புகள் அரங்கேறும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அலைச்சலுக்கு மேலான விளைச்சல் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஸ்ரீ நாராயணி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு க்ஷேமங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். உடல் ரீதியான க்ஷேமங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். மருத்துவ உயர்கல்வியுள்ள மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில விஷயங்களுக்கு கவலைப்பட்டாலும் எந்த விஷயத்துக்கும் பயப்படாமல் செயல்படுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி துர்கா கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உண்மையான நன்மைகளை மென்மையாக சந்திக்க முடியும். சமையல் சார்ந்த கேட்டரிங் சம்பந்தப்பட்ட கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கும். ஏற்கனவே சமையல் அல்லது பேக்கரி சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு சன்மானம் கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்டமும் பிண்டமும் ஆண்டவன் கொடுத்த அற்புதம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பாக்கிய லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஓமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.